Hi friends, welcome to channel. இன்றைக்கி பெப்பர் எக் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பெருஞ்சீரகம் போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பெருசாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சின்னதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு கத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கோங்க. 2 தக்காளி, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், குழம்புத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், பெப்பர் 2 ஸ்பூன். அதையும் போட்டு ஒரு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா அதை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி அப்படியே வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து அதை ஒரு கலர் கலரிட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. நான் 5 முட்டை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. 5 முட்டையும் அதை ஒரு ஒரு சைடாக உடச்சி ஊற்றிக்கணும். இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே பெப்பர் போட்டு நல்லா தூவிக்குங்க. அதையும் மூடி விட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அது வெந்துடும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அஞ்சத்தையும் நான் எப்படி பீஸ் போடுறேன் பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்கரி ஈஸியான எக்கரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து சண்டே ஸ்பெஷலாக மீன் குழம்பும் எக்கரியும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.